வணக்கம் ஜோதிட நண்பர்களே, இந்த வீடியோல நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்னா ஒவ்வொரு நட்சத்திரத்தின் சிறந்த குணங்களை பற்றியும் ஒவ்வொரு நட்சத்திரத்தின் வாழ்க்கை அமைப்பு எப்படி இருக்கிறத பத்தி தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். இந்த விஷயம் நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம்னா கண்டிப்பா நம்ம வாழ்க்கையில பல வெற்றிகளை அடையலாம். சில நட்சத்திரக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னா வாழ்க்கை அமைப்பு ரொம்பவுமே சிறப்பாக இருக்கும். ஆனா சில நட்சத்திரக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னா வாழ்க்கை அமைப்பு சில கஷ்டங்களை கொடுத்துக்கிட்டு வந்திருக்கும். இப்படி ஒவ்வொரு நட்சத்திரக்காரங்களுக்கும் என்னென்ன சிறப்புகள் இருக்குங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை நம்ம பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். uthirattathi uthirattathi நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு பார்த்தீங்கன்னா சனி பகவான் அதிபதியாக வருவார். எப்போதுமே உண்மையை பேசக்கூடிய நபர்களாகவே இருப்பாங்க. மிகுந்த சாமர்த்தியசாலியாகவும் இவங்க இருந்துக்கிட்டு வருவாங்க. மற்றவங்களை கவரக்கூடிய தன்மை இவங்களுக்கு அதிகமாகவே இருக்கும்னு சொல்லலாம். குறிப்பாக பார்த்தீங்கன்னா காந்தம் போன்ற தோற்றத்தை பெற்ற நபர்களாக இருப்பாங்க. மென்மையான குணமும் தூய்மையான மனமும் கொண்ட நபர்களாக இருப்பாங்க. தோல்விகளை கண்டு எப்போதுமே துவந்து போக மாட்டாங்கன்னு சொல்லலாம். சாதுவான குணம் கொண்டவர்களாக இருந்தாலும் கூட கோபம் வந்தால் பார்த்தீங்கன்னா முரட்டுத்தனமாக வெளிப்படுத்தக்கூடிய நபர்களாகவே இவங்க இருந்துகிட்டு வருவாங்க. யாருக்காகவும் எப்போதும் பார்த்தீங்கன்னா போலியான வாழ்க்கையை வாழ மாட்டாங்க. நண்பர்கள் அதிகமாக இருந்தாலும் கூட இவர்களிடம் பார்த்தீங்கன்னா எந்த உதவியும் எதிர்பார்க்க மாட்டார்கள்னு சொல்லலாம். பிடிவாத குணம் கொண்ட நபர்களாகவும் இவங்க இருந்துகிட்டு வருவாங்க. பேச்சில் பார்த்தீங்கன்னா வேகமும் விவேகமும் நிறைந்த நபர்களாகவே இவங்க இருப்பாங்க. பேச்சை விட செயலில் தான் இவங்களுக்கு ஈடுபாடுகள் அதிகமாகவே இருக்கும் சொல்லிடலாம். மற்றவர்களோட உதவிங்கிறது இவங்களுக்கு பெருசாக தேவைப்படாதுன்னு சொல்லலாம். மற்றவங்களை நம்பியெல்லாம் இவங்க வாழ மாட்டாங்க. தியாக குணம் கொண்ட நபர்களாகவே இவங்க இருப்பாங்க. ஏராளமான நன்கொடையை கொடுக்கக்கூடிய நபர்களாகவும் இருந்துகிட்டு வருவாங்க. இவங்க கிட்ட இருக்கிற நல்ல குணங்கள்னால பார்த்தீங்கன்னா சமூகத்துல இவங்களுக்கு நல்ல மரியாதைங்கிறது அதிகமாகவே இருந்துகிட்டு வரும். uthirattathi நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு பார்த்தீங்கன்னா கல்வி சார்ந்த விஷயங்கள் பார்த்தீங்கன்னா சுமாராக தான் இருக்கும். இருந்தாலும் பார்த்தீங்கன்னா அனுபவ அறிவுங்கிறது அதிகமாகவே இருக்கும். எப்படி இருந்தாலும் கூட இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா அறிவு அறிஞராக வர்றக்கெல்லாம் நிறைய வாய்ப்புகள் இருக்குது. பல விஷயங்கள் பார்த்தீங்கன்னா கற்று அதில் நிபுணராக வர்றக்கெல்லாம் நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ரொம்பவுமே திறமைசாலியாக இருப்பாங்க.
நுண்கலைகளை மற்றும் பல்வேறு புத்தகங்களை எழுதும் திறமை கொண்ட நபர்களாகவும் இவங்க இருந்துகிட்டு வருவாங்கன்னு சொல்லலாம். தர்மத்தின் வழியில சம்பாதிக்கக்கூடிய ஆற்றல் இவங்களுக்கு அதிகமாகவே இருக்கும். யாரையும் பார்த்தீங்கன்னா கஷ்டப்பட்டாலாம் இவங்க முன்னேறி போக மாட்டாங்க. சட்டம் சார்ந்த விஷயங்களுக்கும் ரொம்பவுமே முக்கியத்துவம் கொடுப்பாங்கன்னு சொல்லலாம். பத்திரிகை ஆசிரியராக இருக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. வானவியல், ஜோதிடம், மருத்துவம், வங்கி பணி போன்ற விஷயங்கள்ல பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு சாதிக்கக்கூடிய தன்மைகள் அதிகமாகவே இருக்குன்னு சொல்லலாம். பள்ளி, கல்லூரி, கட்டுமான நிறுவனம், சிப் சிக்ஃபண்ட்ஸ், பதிப்பகம் போன்றவற்றில் பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு வெற்றி வாய்ப்புகள் அதிகமாகவே உருவாகும். வெளியூர் வெளிநாடுக்கு சென்று சம்பாதிக்கிற யோகம்ங்கிறது இந்த நட்சத்திர பிறந்தவங்களுக்கு அதிகமாகவே இருக்கு. இந்த நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு பார்த்தீங்கன்னா மனைவியிடமும் பிள்ளைகளிடமும் அதிகம் பாசம் கண்டிப்பாகவே வச்சிருப்பாங்க. கலாச்சாரம், பண்பாடுகள் தவறாமல் பின்பற்றக்கூடிய நபர்களாகவே இவங்க இருப்பாங்கன்னு சொல்லலாம். எல்லா வசதிகள் இருந்தாலும் கூட இவங்க பார்த்தீங்கன்னா எளி எளிமையான வாழ்க்கையை கடைபிடிக்கக்கூடிய நபர்களாகவே இருப்பாங்க. தாயின் மீதும் பார்த்தீங்கன்னா அதிகம் பாசம் கொண்ட நபர்களாகவே இருப்பாங்க. இயற்கையான சூழல் வீடு அமை அமைத்து கொள்ள வேண்டும் என்ற எண்ணம் இவங்களுக்கு அதிகமாகவே இருந்துகிட்டு வரும். அடிக்கடி பார்த்தீங்கன்னா பயணம் சார்ந்த விஷயங்கள்ல இவங்களுக்கு ஈடுபடுறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்கள்ல பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு தொடை தசை போன்ற விஷயங்கள்ல பாதிப்பு ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. அஜீரண கோளாறுகள் வந்து நீங்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. கை கால் போன்ற விஷயங்கள்ல பாதிப்பு வந்து நீங்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. கல்லீரல் பிரச்சனை, அதிக மருந்துகள் உண்பதனால பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன உடல் உபாதைகள் வந்து நீங்கிறக்கெல்லாம் நிறைய வாய்ப்புகள் இவங்களுக்கு கண்டிப்பாகவே உருவாகும். பொதுவாகவே இந்த நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா மீன ராசியை சேர்ந்ததாகவே இருக்கும். எல்லா சூழ்நிலையிலையும் பார்த்தீங்கன்னா இவங்க உண்மையவே பேசக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. எல்லா விஷயங்களையும் நடுநிலையாக இருக்கக்கூடிய நபர்களாகவே இருப்பாங்கன்னு சொல்லலாம். சொன்ன சொல் தவறாமல் செய்யக்கூடிய நபர்களாகவே இருப்பாங்கன்னு சொல்லிடலாம். வெளிநாடு போய் முன்னேறக்கூடிய வாய்ப்புகளும் இவங்களுக்கு அதிகமாகவே உண்டு. தான தர்மம் செய்யறதுல பார்த்தீங்கன்னா அதிக சிந்தனை உள்ள நபர்களாக இருப்பாங்க. எதையும் பார்த்தீங்கன்னா தொலைநோக்கு சிந்தனையோட அணுகக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. இதனால் பார்த்தீங்கன்னா சாதாரண நிலையிலிருந்து படிப்படியாக உயரக்கூடிய நிலைங்கிறது கண்டிப்பாகவே இருக்கும். முன்னேற்றம்ங்கிறது கண்டிப்பாகவே அடைஞ்சிருவாங்க. இவங்க பார்த்தீங்கன்னா அதிகமாக பேச மாட்டாங்கன்னு சொல்லலாம். இவர்கள் தொட்ட காரியமெல்லாம் வெற்றியாக மாறுறதுக்கு அதிக வாய்ப்புகள் கண்டிப்பாகவே இருக்குன்னு சொல்லலாம். அதிகமாக உழைக்கக்கூடிய நபர்களாகவும் இருப்பாங்க. போலியான வாழ்க்கையை வாழ தெரியாத நபர்களாக இருப்பாங்கன்னு சொல்லலாம். நீதி நேர்மையை விட்டு எப்போதும் விலகவே மாட்டாங்க. கூச்ச சுபாவம் உள்ள நபர்களாகவே இருந்துகிட்டு வருவாங்க. சிலரெல்லாம் பார்த்தீங்கன்னா சிறு வயதுல பெற்றோர்களை பிரிந்து வாழக்கூடிய வாய்ப்புகளும் இவங்களுக்கு நிச்சயமாகவே ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா முன்கோபம்ங்கிறது வரும்போது இவங்களுக்கு முரட்டான குணங்கள் மாறுறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. வானவியல், மருத்துவம், ஜோதிடம், வங்கித்துறையில இவங்களுக்கு அதிக நன்மைகள் கண்டிப்பாகவே இருக்கும்னு சொல்லலாம். நண்பர்கள் வட்டம் இவங்களுக்கு பெரிதாக இருக்காது. மனைவியின் மீது அதிகம் அன்பு காட்டக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. சொந்த வாகனங்கள் இருந்தாலும் பார்த்தீங்கன்னா நடந்து செல்லும் எளிமை விரும்பியாக இருப்பாங்கன்னு சொல்லலாம். மரம், செடி, கொடி அமைந்த அமைதியான சூழல்ல வா வாழ வேண்டிய எண்ணம் இவங்களுக்கு அதிகமாகவே இருக்கும்னு சொல்லலாம். அடிக்கடி வெளிநாடு போயிட்டு வர வாய்ப்புகளும் இவங்களுக்கு கண்டிப்பாகவே இருந்துகிட்டு வரும். uthirattathi நட்சத்திரத்துல முதல் பாதத்துல பிறந்தவங்களுக்கு பார்த்தீங்கன்னா சூரிய பகவான் ஆட்சி செய்கிறார். இந்த பாதத்துல பிறந்தவங்க பார்த்தீங்கன்னா அன்புக்கு கட்டுப்பட்டு நடக்கக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. உண்மையாக வெளிப்படையாக நடந்து கொள்ளும் நபர்களாக இருப்பாங்க. மற்றவர்களிடம் பார்த்தீங்கன்னா இந்த குணத்தை எதிர்பார்க்கக்கூடிய நபர்களாகவும் இருப்பாங்க. தன்னம்பிக்கையோடு செயல்படுவாங்கன்னு சொல்லலாம். எந்த ஒரு செயலையும் வித்தியாசமாக செய்து பிறரோட பாராட்டுகள் கண்டிப்பாகவே இவங்களுக்கு கிடைச்சிக்கிட்டு வரும். உதவும் குணம் படைச்சவங்களாக இருப்பாங்க. குடும்பத்தாருடன் பார்த்தீங்கன்னா மிகவும் அன்பாக பழகக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. அவங்களுக்கு தேவையான அனைத்து விஷயங்களும் இவங்க கண்டிப்பாகவே செஞ்சு கொடுத்துருவாங்கன்னு சொல்லலாம். uthirattathi ரெண்டாம் பாதத்துல பிறந்தவங்களுக்கு பார்த்தீங்கன்னா புதன் பகவான் அதிபதியாக வருவார். கலாச்சாரம், பண்பாட்டை விரும்ப மாட்டாங்கன்னு சொல்லலாம். மனைவிக்கு சம உரிமை கொடுக்கக்கூடிய நபர்களாகவே இருந்துகிட்டு வருவாங்க. தேசப்பற்று அப்படி இல்லைன்னா மொழிப்பற்றுங்கிறது இவங்களுக்கு அதிகமாகவே இருக்கும். புகழ்ச்சியை இவங்க விரும்ப மாட்டாங்கன்னு சொல்லிடலாம். எடுத்த காரியங்கள்ல பார்த்தீங்கன்னா முடிக்காம இவங்க ஒரு பொழுதும் ஓயவே மாட்டாங்க. நண்பர்களுக்கு பார்த்தீங்கன்னா அதிகமாக செலவிடுற நபர்களாகவும் இவங்க இருந்துகிட்டு வருவாங்க. நேரம் வரும்போது திறமைகளை வெளிப்படுத்தக்கூடிய நபர்களாகவே இந்த ரெண்டாம் பாதத்துல பிறந்தவங்க இருந்துகிட்டு வருவாங்க. குடும்ப நபர்களுக்கும் பார்த்தீங்கன்னா இவங்க ரொம்பவுமே முக்கியத்துவம் கொடுத்துக்கிட்டு வருவாங்கன்னு சொல்லிடலாம். uthirattathi மூன்றாம் பாதத்துல பிறந்தவங்களுக்கு பார்த்தீங்கன்னா சுக்கிர பகவான் அதிபதியாக வருவாரு. சுறுசுறுப்போட இருக்கக்கூடிய நபர்களாக இருப்பாங்கன்னு சொல்லலாம். மற்றவர்களை கவரக்கூடிய தன்மை இவங்களுக்கு அதிகமாகவே இருக்கும் சொல்லிடலாம். மகிழ்ச்சியாக இருப்பாங்கன்னு சொல்லலாம். தெய்வ பக்தி அதிகமாகவே இவங்களுக்கு இருந்துகிட்டு வரும். கலை சார்ந்த விஷயங்கள்ல பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு ஆர்வங்கள் அதிகமாகவே இருக்கும். சகோதர சகோதரிகளுக்கு பார்த்தீங்கன்னா எதையும் விட்டு கொடுக்கக்கூடிய குணம் இவங்களுக்கு அதிகமாகவே இருக்கும் சொல்லலாம். பல மொழிகளை தேர்ச்சி பெற்று இருக்கக்கூடிய நபர்களாகவும் இவங்க இருந்துகிட்டு வருவாங்க. uthirattathi நான்காம் பாதத்துல பிறந்தவங்களுக்கு பார்த்தீங்கன்னா செவ்வாய் பகவான் அதிபதியாக வருவார். புத்திசாலியாக இருப்பாங்க. முன்கோபம் அதிகமாகவே இருக்கும் சொல்லலாம். நல்ல குணங்கள் அதிகமாகவே இருக்கும்.
பண்பாட்டையும் கலாச்சாரத்தையும் மதித்து நடந்து கொள்ளக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. மனைவி பிள்ளைகளிடம் பார்த்தீங்கன்னா அதிக அன்புங்கிறது கண்டிப்பாகவே இருக்கும். ஆபத்தான சூழ்நிலைகளையும் பார்த்தீங்கன்னா கடுமையாக போராடி வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் இவங்களுக்கு அதிகமாகவே இருக்கு. இவங்க பார்த்தீங்கன்னா எப்பொழுதுமே ஏதாச்சும் ஒரு விஷயத்த சிந்திச்சு கொண்டே தான் இருப்பாங்கன்னு சொல்லலாம். அதே போல் இவங்க பார்த்தீங்கன்னா ஆன்மீகம் சார்ந்த விஷயங்களை அதிக முக்கியத்துவம் கொடுப்பாங்க. அதுக்காக பணம் செலவிடுறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குது. பிள்ளைகளோட எதிர்காலத்துக்காக நிறைய விஷயங்களை செஞ்சு கொடுத்துருவாங்கன்னு சொல்லிடலாம். இப்போது நான் சொன்ன எல்லா விஷயமே உங்கள் வாழ்க்கையில் அப்படியே நடந்துராது. சில விஷயங்கள் பார்த்தீங்கன்னா உங்கள் சுயஜாதக அடிப்படையில் சில விஷயங்கள் மாறுபடுறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. இருந்தாலும் பார்த்தீங்கன்னா பெரும்பாலான விஷயங்கள் நான் சொல்கிற மாதிரி உங்கள் வாழ்க்கையில் கண்டிப்பாகவே நடைபெறும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அதே போல் உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சா லைக்கும் பண்ணுங்கள். உங்களோட எதிர்கால வெற்றிக்கு என்னோட வாழ்த்துக்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.